பதிகம் 4 போற்றி திரு அகவல் திருத்தில்லையில் அருளியது.
இந்த திருவாசகத்தையே போற்றுகிறார். குழைத்த சொல்மாலை கொண்டு அருள் போற்றி. இந்த மாதிரி ஒரு நூலை எழுத வைத்தாயே, அந்த எழுத்துக்கு நான் உன்னை வணங்குகிறேன், உன்னை போற்றி செய்கிறேன். போற்றினா வணங்குதல். அது என்னன்னா, இந்த அகவலுக்கே போற்றி திரு அகவல். போற்றி அகவல் இல்லை, போற்றி திரு அகவல்னு பேர். அகவுதல்னா உங்களுக்கு தெரியும். இப்போ மயில் வந்து அகவுன்னு சொல்லுவாங்க. அது என்ன, குஹா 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 என்று அகவுகிறதும்பாங்க. அது ஓசை எல்லோருக்கும் கேட்கக்கூடிய ஓங்கார ஓசை. அதனால் அகவல் என்பது ஓங்காரத்திலே பொருள். அதை தான் விரித்து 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 சொல்லிட்டு இருக்கிறார். அப்போ இந்த பதிகத்தில் என்ன சொல்றாருன்னா, ஒரு 159 போற்றிகள், 159 போற்றிகள். அதில் தாயேயாகி வளர்த்தனை போற்றி என்பது முதலாக 159 போற்றி. அந்த தாயேயாகி வளர்த்தனை போற்றியை திரும்ப சொல்லிட்டோம்னா 160 போற்றிகள். அப்படி இந்த 160 போற்றிகளை ஒருத்தர் நீங்கள்லாம் வாங்கி திருப்பி சொல்ல போறீங்க. அந்த அடுத்த வரியவோ அல்லது அதையோ மாற்றி சொல்ல போறீங்க. அப்படி சொல்லும்போது அதில் என்ன சொல்றாருன்னா, முன்னாடி ஒரு பிழைத்தல் என்பதை ஒரு 20 இடத்துல கொடுக்கிறார். மானிட பிறப்பில் மாதா ஒருத்தி இனமில் கிருமி செருவனை பிழைத்தும்னு சொல்லி நல்குரு ஆய தொல்விடம் பிழைத்தல். இதில் ஒன்று ஒன்றா பிழைச்சி பிழைச்சி தாயின் வயிற்றிலே கருவாக இருந்து வெளியில் வந்து குழந்தையாகி வளர்ந்து திருமணமாகி அதுக்கு பிறகு நீங்கள் தொழில் செஞ்சு அதுக்கு முன்னேறி உங்களுடைய வாரிசுகளை கொண்டு வந்து எல்லாம் கொண்டு வந்து வச்சாலும் நல்குறவு என்னும் தொல்விடம் பிழைத்தும் புல்வரம்பாய பலதரை படைத்தும். நல்ல உறவு இல்லையானால் நீங்கள் இத்தனை காலம் செய்து வந்த குடும்ப வாழ்க்கையில் உங்களால் நிறைவு செய்ய முடியாது. அதெல்லாம் சொல்லிவிட்டார், ஒரு 20 இடத்துல சொல்லிவிட்டார். அதற்கு பிறகு தழலது கண்ட மெழுகுது போலன்னு தொடங்கி சாயா அன்பினை நாள்தோறும் தழைப்பவர் தாயையாகி வளர்த்தனை போற்றி என்று சொல்ற வரைக்கும் 36 இலக்கணம் சொல்றார். இந்த உயிருக்குண்டான இலக்கணம். அந்த உயிருக்குண்டான இலக்கணம் இந்த 20 வரிகளை சொல்ல பிழைத்தும் இந்த கரு உற்பத்தியாகி அது வளர்ந்து ஆளாகி அது ஒரு குடும்ப தலைவனாக மாறி குடும்பம் ஏற்று நடத்தி அது வாழ்ந்து நல்ல உறவுகளோடு சேர்ந்து திருவடி அடையவும் வரும் வரை தாயை விட சிறந்து இருந்து நம்மை காப்பாற்றுவதனால ஒரு 89 வரி, 85 வரி, 86 வரிக்கு அப்புறம் தாயே ஆகி வளர்த்தனை போற்றிங்கிறார். நம்ம பெத்த தாயை விட ஏன் சுவாமி அவ்வளோ சொல்றாருன்னா, இந்த இலக்கணங்களெல்லாம் உயிருக்கு கொடுக்க வேண்டும், அதை கொடுத்து உன்னை வளரச் செய்ய வேண்டும். உன்னால் வளர்கின்ற அந்த நல்ல நெறியினாலே நல்ல குடும்பம் வரணும், அந்த வாரிசுகள் வரணும், அதற்கு பிறகு அவை நல்லபடியாக அது தொண்டு செய்ய வேண்டும் என்பதற்காக 85 வரி 87 வரிக்கு அப்புறம் தாயே ஆகி வளர்த்தனை போட்டின்னு சொல்லி அதுக்கப்புறம் 159 இடங்களிலே போட்டு சொல்லுகிறார்.
அதில் ஒரு 25 இடங்களில் மட்டும் இரண்டு இரண்டு போற்றிகள் ஒரு வரியில் வரும். ஐயா போற்றி, அத்தா போற்றி, அணுவே போற்றி, சைவா போற்றி, தலைவா போற்றி, குறியே போற்றி, குணமே போற்றி, நெறியே போற்றி, ரெண்டு ரெண்டு சேர்ந்து வரும். அப்படி இரண்டு இரண்டாக சேர்ந்து வர வரிகள் 25 போற்றி, இரட்டை போற்றிகளாக. ஏன் அப்படி சேர்ந்துருக்குன்னா, சிவபெருமானுடைய திருமூர்த்தங்கள் 25. இப்போ நம்ம கோயிலில் போனால் தட்சிணாமூர்த்தி, சோமாஸ்கந்தமூர்த்தி, ரிஷபவாகனமூர்த்தி, இப்படி ஒவ்வொரு முடியாக நம்ம சேவிப்போம். பின்னாடி போனால் லிங்கோத்பவர் இருப்பார். இப்படி ஒவ்வொரு திருமூர்த்தங்களுக்கும் அப்படி மாதொரு பாகன் இருப்பார். அந்த லிங்கோத்பவர்னு ஒரு சிவலிங்கம் மாதிரி இருக்கும். அதில் அடியும் முடியும் தெரியாமல் ஒரு சிலை வச்சுருப்பாங்க. முடி கொஞ்சம் தெரியாது, திருவடி தெரியாது, ரெண்டுக்கும் நட்டளவில் இருக்கும். அதை ஒரு சிவலிங்கத்துக்குள்ளே செதுக்கி திலகம் மாதிரி வச்சுருப்பாங்க. அதுக்கு லிங்கோத்பவர்னு பேர். அண்ணாமலையார்னு சொல்லுவாங்க. அண்ணாமலையார் சோதியை அந்த சோதிய வடிவாக காண்பிக்கக்கூடியதெல்லாம். அப்படி 25 போற்றி சொல்லுவார், இரட்டை போற்றிகளாக. அதாவது இரட்டை போட்டினா அம்மையும் அப்பனுமாக இணைந்திருக்கக்கூடிய கோலம். அந்த மாதிரி 25 இடத்துல சொல்லுவார். அதிலேயே தான் சொல்ற 220வது வரியில குழைத்த சொன்மாலை தொண்டருள் போற்றி. இப்படியெல்லாம் உன்னை போற்றி செய்ய வைத்த இந்த திருவாசகம் என்ற அருமையான நூலுக்கு அவர் வச்ச பேரு குழைத்த சொல்மாலை, முழு பேரு சிவபுராணம், நம்ம வச்ச பேரு தான் திருவாசகம். ஆக இப்படி நமக்கு அருள் செய்த இந்த அற்புதமான இந்த போற்றி திருஅகவலை இப்போது பெருமான் திருச்சபைக்கு விண்ணப்பம் செய்விக்கப் போகின்றோம். இந்த போற்றியை நாம் எல்லாம் சேர்ந்து சொல்லும்போது, நான் ஐயா வரும்போது கேட்டேன், 20 அடியார்கள் வந்திருக்கிறார்கள்னு சொன்னாங்க. ஆக 20 அடியார்கள் அதை போற்றியாக சொல்லும்போது 6400 முறை பெருமானுடைய போற்றியாக சொல்கிறோம். அதை ரெண்டு காதால் கேட்கும்போது 12,800 முறை போற்றி சொல்கிறோம். இப்படி எண்ணிக்கையில் போற்றி சொல்கிறீங்க. ஒரு பதிகம் முடிஞ்ச உடனே ஒரு பதிகத்துக்கு 6 முறை போற்றி சொல்கிறீங்க. அப்போ 51 பதிகத்துக்கு 6 5 30, 6 1 6, 356. ஆக அப்படி நீங்கள் இப்படி எண்ணிக்கையை சொல்லி பாருங்க. சும்மா நம்ம வந்து உட்காந்துக்கிட்டு தென்னாடுடைய சிவனையை போற்றின்னு சொல்லிட்டோம், தென்னாட்டவர் தலைவா போற்றி சொல்லிட்டோம்னு நினச்சிட்டிங்கன்னா அது வெறும் சொல்லாகத்தான் போகும். சுவாமியை நினச்சி போற்றியாக சொன்னீங்கன்னா அது நீங்கள் பண்ணுகிற அர்ச்சனையாக பெருமான் திருச்செவிக்கு போகும். அதற்காகத்தான் நம்மளுக்கு ஒவ்வொரு திருத்தலத்திலையும் இருக்கக்கூடிய சுவாமிகளை நாம் இருந்த இடத்திலேயே இருந்து வழிபாடு செய்வதற்காக ஆரூர் அமர்ந்த அரசை போற்றி என்று ஆகாரத்திலே, அகாரத்துக்கு அப்புறம் அகாரம், ஆகாரத்தில் தொடங்குறார். ஆகாரத்திலே தொடங்கி ஒவ்வொரு போற்றியா ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவை ஆரா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி என்று நம்ம ஒவ்வொரு திருத்தலத்து பெருமானையும் போற்றி அருள் செய்ய இந்த போற்றியை பெருமான் திருச்சபைக்கு விண்ணப்பிப்போம். நேரம் இருந்தால் மீண்டும் அதற்கு பிறகு இந்த போற்றிகள் பின்னாடி வரும்போது அதை நம்ம சிந்திக்கலாம். சிற்றம்பலம்.
கொஞ்சம் தள்ளிக்க வாங்க.
அந்த ஒலிபெருக்கி தம்பி இந்த ஆக்ஸுங்கிறதுல வருமா சத்தம்?
சரி பரவாயில்ல.
இதுல வரல, இல்லை வரல, அதான் கேட்டேன். வரலன்னா வராமே பண்ணிடுவேன், வந்தா வராம இருப்பேன். எல்லாமே நான் முகன் முதலா வானவர் தொழுதழ ஈரடியானே மூவுலகளந்து நாத்திசை முனிவரும் ஐம்புலன் மலர போத்தீசை கதிர்முடி திருநடு மாலன்று அடிமுடி அறியும் ஆதரவதனில் கருமுரணேன மாதி முன் கலந்து
ஏழ்தளம் உருவ இடந்து பிணைத்து ஊழி முதல்வ சய சய என்று வழுத்தியும் காணா மலரடியினைகள் வழுத்துதற்கெளிதாய் வார்கடல் உலகினில்.
யானை முதலா எறும்பு ஈராய ஊனமில் யோனியின் உள்கிளை பிழைத்தும் மானுட பிறப்பினுள் மாதா உத்தரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும்
எருமதி தன்னின் இருமதி பிழைத்தும் எருமதி விளைவின் ஒருமையில் பிழைத்தும் மும்மதி தன்னில் அம்மதம் பிழைத்தும் ஏரெரு திங்களில் பேரிருள் பிழைத்தும்
அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும் ஆறே திங்களில் ஊர் அற பிழைத்தும் ஏழு திங்களில் தாழ்துணை பிழைத்தும் எட்டு திங்களில் கட்டமும் பிழைத்தும்
ஒன்பதில் வருதரு துன்பமும் பிழைத்தும் தக்க தசமதி தாயோடு தான்பட் துக்க சாரக துயரிடை பிழைத்தும் ஆண்டுகள் தோறும் அடைந்த காலை
ஈண்டியும் இருத்தியும் எனை பல பிழைத்தும் காலை மதமோடு கடும் பகல் பசி நிசிவேலை நிதிரை யாத்திரை பிழைத்தும் கருங்குழல் செவ்வாய் வெண்ணகை கார்மயில்
வாரை வைத்து மலர்த்தும் கதித்து முன்பதைத்து எய்திடை வருந்தாய் எழுந்து புடை மறந்து ஏற்கிடை போகாய் இளமுலை மாதர்
கூத்தன என்ன கொள்ளையில் பிழைத்தும் துத்த முன்னகர் பெருந்துறை பரப்பினுள் மத்த களிறு எனும் அவாவிடை பிழைத்தும் கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும்
செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தும் நல்குரவென்னும் தொல்விடம் பிழைத்தும் புல்வரம்பாய பல துறை பிழைத்தும் தெய்வம் என்பதோர் சித்தமுண்டாகி
முடிவு இல்லாததோர் பொருள் மது தருதருமாறு கோடி மாயா சக்திகள் வேறு வேறு மாயைகள் தொடங்கின ஆட்டம் ஆனார் அயலவர் கோடி.
நாத்திகம் பேசி நாத்தலும் பேரின சுற்றம் என்னும் தொல்பசு குலாங்கள் பற்றி அழைத்து பதர் நிற பெருகவும் விரதமே பரமாக வேதியரும்.
சரதமாகவே சாத்திரம் காட்டின சமயவாதிகள் தம் தம் மதங்களை அமைவது ஆக அரட்டி மலையுந்தனர் வேண்டிய மாயாவாதம் எல்னோ.
சண்டை மாருதம் சுழி தடி தாத்து உலோகாயதன் தொல்திரள் பாம்பின் கலாபேதத்தை கடுமிடமெய்தி அதில் பெருமாயை எனை பல சூழவும்.
தப்பமே தாம் பிடித்தது சனியா தழலது கண்டு மெழுகு அது போல தொழுது உளமுருகி அழுது உடல் கம்பித்து ஆடியும் அலறியும் பாடியும் பரவியும்
கொடரும் பேதையும் கொண்ட விடாதெனும் படியே ஆகினல் இடையற அன்பே பசுமரத்தானி அரைந்தார் போல கசிவது பெருகி கடல் என்ன மருகி.
அதம் குழைந்தனுகூலமாய் வீழ்ந்துதிர்த்து சகம் பேய் என்று தம்மை சிரிப்ப நா அது ஒழிந்து நாடவர் பழித்துரை பூ அது ஆக கோணுதல் இன்றி
கதிரிளந்தரிமா கொண்டே சாரும் கதியது பரமா அதிசயமாக கற்றா மனமென கதறியும் பதறி மற்றோர் தெய்வம் கனவிலும் இணையாது.
அரும்பரத்தொருவன் அவனியில் வந்து குருபரனாகி அருளிய பெருமையை சிறுமையில் இகழாவே திருவடி இணைய பிரிவினை அறியா நிழல் அது போல
முன்பின்னாகி முடியாத திசை என் வினைந்துரு ஏனக்கு ஏங்கி பெனுமாறா கரையது புரள நன்புல நொன்றி நாத என்றே.
உரைதடுமாறி உரோமம் சிலிர்ப்ப கரமலர் மொட்டித்து இருதயம் மலர கண்களை கூற உள் துணி அரும்ப சாயா அன்பினை நாள்தோறும் தழைப்பவர் தாயே ஆகி பரத்தனை போற்றி
தாயே ஆகி பரத்தனை போற்றி மெய்தரு வேதியனாகி
வினைகட கை தர வல்ல கடவுள் போற்றி.
ஆடக மதுரை அரசே போற்றி.
கூடலிலங்கு குருமணி போற்றி தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
என்றெனக்கு ஆரமுதானாய் போற்றி
என்றனக்கு ஆரமுதானாய் போற்றி மூவானான் மறை முதல்வா போற்றி.
கொடி
சிவனே போற்றி. மின்னார் உருவ மிகுதா போற்றி. கல்லார் உரித்த கனியே போற்றி. காவாய் கனக குன்றே போற்றி.
ஆவாய் அருளாய் போற்றி. படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி. இடரை களையும் எல்லாயி போற்றி. ஈசா போற்றி இறைவா போற்றி.
போற்றி.
ஆதி போற்றி அறிவே போற்றி. கதியே போற்றி கனியே போற்றி. நதியே செஞ்சடை நண்பா போற்றி.
செஞ்சடை நண்பா போற்றி.
உடையாய் போற்றி உணர்வே போற்றி.
அரியாய் போற்றி உணர்வே கடையே நடிமை கண்டாய் போற்றி.
கண்டாய் போற்றி.
ஐயா போற்றி அணுவே போற்றி.
ஐயா போற்றி அணுவே போற்றி. சைவா போற்றி தலைவா போற்றி. குறியே போற்றி குணமே போற்றி.
நெறியே போற்றி நினைவே போற்றி. வானோர்க்கு அரிய மருந்தே போற்றி. நோக்கு எளிய இறைவா போற்றி.
எனக்கு எளிய
மூவே சுத்தம் முரணுரு நரகடை
ஆதி போற்றி போற்றி போற்றி.
தா போற்றி. அரணே போற்றி. உரை உணர்ந்திருந்த முருகா போற்றி. விரிகடலுலகின் விளைவே போற்றி. அருமையே அழிய அழகே போற்றி.
கருமுகிலாகிய கண்ணே போற்றி. மன்னிய திருவருள் மலையே போற்றி. என்னையும் ஒருவன் ஆக்கி இருங்கடல் சென்னியில் வைத்த சேவக போற்றி.
தொழுதலை துன்பம் துடைப்பாய் போற்றி. வழிவில் ஆனந்த வாரி போற்றி. அழிவதும் ஆவதும் கடந்தாய் போற்றி. முழுவதும் நிறைந்த முதல்வா போற்றி.
மானே நோக்கி மணாளா போற்றி. வானகத்தமரர் தாயே போற்றி. ஆயிழை ஐந்தாய் பறந்தாய் போற்றி. தீயிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி.
தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி. வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி. வெளியிடை விளைந்தாய் போற்றி, அழிபவர் உள்ளத்து அமுதே போற்றி.
கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி, நனவிலும் நாயற்கு அருளினை போற்றி, இடைமருதுரையும் எந்தாய் போற்றி, சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாரா போற்றி, அண்ணாமலை எம்மண்ணா போற்றி, அண்ணார் அமுத கடலே போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பராத்துறை மேவிய பரனே போற்றி, சிரப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
பற்றோர் பற்று இங்கு அடியேன் போற்றி, குற்றாலத்தேயும் கூத்தா போற்றி, கோகழி மேவிய கோவே போற்றி, எந்தாய் போற்றி.
கோய் மலையம்
பாங்கார் வளர் தடகா போற்றி, கடம்பூர் மேவிய விடகா போற்றி, அடைந்தவர் கருளும் அப்பா போற்றி, இத்தீதன்னி கீழிரு மூவர்க்கு
அத்திக்கருளிய அரசே போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏன பொருளைக்கு அருளினை போற்றி.
மலையாய் போற்றி, மீண்டும் போற்றி,
கடங்கொள கருத அருளாய் போற்றி, அஞ்சேலென்று இங்கு அருளாய் போற்றி, நஞ்சே அமுதா நயந்தாய் போற்றி, அத்தா போற்றி, ஐயா போற்றி.
நித்யா போற்றி, விமலா போற்றி, பத்தா போற்றி, பவனே போற்றி,
பெரியாய் போற்றி, பிரானே போற்றி, அரியாய் போற்றி, அமலா போற்றி.
மறையோர் கோல நெறியே போற்றி, முறையோ தரியே முதல்வா போற்றி, உறவே போற்றி, உயிரே போற்றி, சிரவே போற்றி, சிவமே போற்றி.
மஞ்சா போற்றி, மணாலா போற்றி, அஞ்சே அடியார் பங்கா போற்றி, அளந்தே நாயேன் அடியேன் போற்றி.
கவைத்தலை மேவிய கண்ணே போற்றி, குவைப்பதி மகிழ்ந்த கோவே போற்றி, மலைநாடுடைய மல்லே போற்றி, கடையார் அரிகேசரியாய் போற்றி.
திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி, பொறுப்பவர்
புவன தரணே
போற்றி, அருவமும் உருவமும் ஆனாய் போற்றி, மருவிய கருணை போற்றி.
துரியமும் இறந்த சுடரே போற்றி. தெளிவு அறிவு ஆகிய தெளிவே போற்றி. தோழாமுத்த சுடரே போற்றி. ஆளானவர்கட்கு அன்பா போற்றி.
அமுதே அருளே போற்றி. பேராயிரம் எம்மான் போற்றி. தானீர் அருகின்றாராய் போற்றி.
சந்தன சாந்தின் சுந்தர போற்றி. சிந்தனைக்கு அரிய சிவனே போற்றி.
மாமணியாய் போற்றி. கொள்வாய் போற்றி.
புலிமுலை புல்வாய்க்கு அருளினை போற்றி. அலைகடல் மீமிசை நடந்தாய் போற்றி. கருங்குருவி கன்று அருளினை போற்றி. இரும்புலன் புணர இசையுதனை போற்றி.
அடிவுற பயின்ற பாவல போற்றி. அடியோடு நடுநீரானாய் போற்றி. நரகொடு சொர்க்கம் நாடின புலால் பரகதி பாண்டியர் அருளினை போற்றி.
கொடிகட நிறைந்த ஒருவா போற்றி. செழுமல சிவமுகத்தரசே போற்றி. கழுநீர் மாலை கடவுள் போற்றி. தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி.
போற்றி. பரம்பரம்பொருளே
போற்றி போற்றி புயங்க பெருமான் போற்றி போற்றி புராண காரணா போற்றி போற்றி ஜெய ஜெய போற்றி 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 ஜெய ஜெய போற்றி.
சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அருட்பெருஞ்சோதி.